ஹாய், நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு கட்டத்தில் செலவை குறைக்கலான்னு முயற்சி செய்கிறோம். ஆனால் வந்து அதை ஈஸியாக பண்ண முடியல. எப்படி 30 நாளில் செலவை குறைக்கலாம்? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், செலவுகளை ஃபஸ்ட்டு எழுத பழகுங்க. நீங்கள் வந்து தினசரி என்ன செலவு பண்ணுறீங்களோ அதை ஒரு காகிதத்துலேயோ இல்லை எக்ஸல் ஷீட்லேயோ எழுதுங்க. இது உங்களுக்கு எப்படி பணம் போகுது, எப்படி செலவாகுது அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். செகண்ட் ஒன், செலவுகளை வந்து பிரித்து திட்டமிடுங்கள். உங்களோட செலவை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. தேவை, விருப்பம். தேவையில் வந்து அத்தியாவசியங்கள், உணவு, வீட்டு மின்சாரம். விருப்பமானதில் வந்து காபி ஷாப், சினிமா, அனாவசிய பொருட்கள். இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட்டப் பண்ணிங்க அப்படின்னா தேவையற்ற செலவு என்னென்ன அப்படிங்கிறத ஈஸியாக வந்து நீக்கிடலாம். தேர்ட் ஒன், உணவு கட்டுப்பாடு. உங்களோட உணவு காசுகளை குறைக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ வந்து வீட்டு உணவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. வாரத்துக்கான மெனுவை வந்துட்டு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கேற்ற மளிகை பொருளை வாங்கிக்கோங்க. ரெஸ்டாரண்ட்டில் அதிகமாக செலவு செய்யாமல் இந்த வேஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோர்த் ஒன், டெய்லி பொருள் வாங்குறப்போ தள்ளுபடியும் கூப்பனையும் பயன்படுத்தி பாருங்கள். ஃபிஃப்த் ஒன், அனாவசிய சந்தாக்களை நிறுத்துங்கள். நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் ப்ரைம் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு மாதத்துக்கு வந்து ஸ்டாப் பண்ணி வச்சு பாருங்கள். அந்த மாதிரி வச்சிங்கன்னா தேவையற்ற சந்தாக்கள் இல்லாமல் செலவை வந்து கட்டுப்படுத்த முடியும். சிக்ஸ்த்து ஒன், போக்குவரத்து செலவுகள் குறைப்பு. அதாவது இப்போ நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா பஸ்ஸு, சைக்கிள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட வாகன செலவுகளை குறைக்கலாம். அதே மாதிரி சைக்கிளில் போனீங்க அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தலாம். செவன்த் ஒன், கையில் பணத்தை வைத்திருங்கள். For example, credit card, online payment அந்த மாதிரி கொடுக்காம பணத்தை வந்து நீங்களே கொடுத்து செலவிடுறப்போ செலவு அமௌண்ட் எவ்வளோ போகுது அந்த மாதிரி வந்து உங்களால் வந்து கட்டுப்படுத்த முடியும். எயித்து ஒன், மின்சார சேமிப்பு. மின்சாரத்தை வந்து சிக்கனமாக பயன்படுத்தி பாருங்கள். தேவையற்ற விளக்கு எரியுது அப்படின்னா அதை ஆஃப் பண்ணி வைங்க. எல்இடி விளக்குகளை யூஸ் பண்ணுங்கள். நைன்த் ஒன், சிறிய சேமிப்புகள் செய்யுங்க. ஒரு மணி பாக்ஸ் வச்சு அதில் அமௌண்ட்டு டெய்லியும் சேர்த்து பாருங்கள். ஒரு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே ஆசைப்படுற அளவுக்கு அதில் நிறைய அமௌண்ட் இருக்கும். டென்த்து ஒன், புதிய பொருள் வாங்குறதுல முடிவெடுக்கணும். ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடியே இல்லைன்னா அதுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே யோசித்து பாருங்கள், வாங்கலாமா வேணாமா அந்த மாதிரி யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையற்ற பொருள் வாங்குறத வந்து நம்ம வந்து தவிர்க்கலாம். நீங்கள் இந்த 10 வழிகளையும் 30 நாளில் முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களோட செலவு மட்டும் இல்லாமல் சேமிப்பு பழக்கமும் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.